Hello everyone, welcome to Busy Mom Vlogz. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஒரு Sunday vlog தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஃபஸ்ட்டு vlog support பண்ணதுக்கு ரொம்ப thanks. சண்டேனா எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் கல்யாணம் ஆன எந்த லேடிஸ்க்கும் அந்த ஆப்ஷனே கிடையாது. அப்படி இருந்துச்சுன்னா அது கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா வீட்டில் கிடைச்சதா தான் இருக்கும்.
அப்படியே டைம் கிடைச்சாலும் இந்த பசங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுலேயே பாதி நாள் ஓடி போயிடும். இன்றைக்கி மட்டன் குழம்பும் ஈரல் வறுவலும் தான் பிளான் பண்ணியிருந்தேன். கடைசியில் மாமா தயிர் சாதம் கேட்டதுனால மட்டன் சுக்காவும் ஈரல் வறுவலும் தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு மட்டன் சுக்கா செய்யறதுக்கு மட்டனை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சத்தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு குக்கரில் வேக வச்சிடணும். சாதம் எப்பயுமே வடித்து தான் யூஸ் பண்ணுவோம், குக்கரில் வச்சு யூஸ் பண்ண மாட்டோம். இவங்க யாருக்குமே குக்கரில் வச்ச சாதமும் பிடிக்காது. வடிக்கும் போது நல்லா உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி தயிர் சாதம் கொஞ்சம் கொழைய விட்டு தான் வடிச்சிருந்தேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மாச்சி வீட்டில் ஒரு தடவை குக்கர் வெடிச்சிருச்சு. அதுலேருந்தே எனக்கு குக்கரை பார்த்தாலே கொஞ்சம் பயம். எப்போ குக்கரில் எது வச்சாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணிக்கிறது. சமைக்கிறதை விட என்ன சமைக்கணும்னு டிசைட் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுலேயே அவங்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும். என்ன செஞ்சாலும் இந்த லித்து குட்டிக்கு மட்டும் தனியாக ஏதாவது செய்கிற மாதிரி தான் இருக்கும். மட்டன்லாம் வச்சோம்னா அவனுக்கு சூப்பு மட்டும் எடுத்து கொடுத்துருவேன். இதே வேறு ஏதாவது குழம்பு வச்சோம்னா சாருக்கு வந்துட்டு ஒன்று முட்டை சாதம் இல்லை கேரட் சாதம் மாதிரி செஞ்சுருவேன். சுக்கா மசாலாவுக்கு ஸ்பைசஸ்லாம் வறுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, மூணு வரமிளகா, ஒரு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். ரொம்ப கருக விட்டுறாமல் லைட்டாக வறுத்துட்டா போதும். ஆறுனதுக்கப்புறம் இதை மசாலா பண்ணி தனியாக அரைச்சி வச்சிடலாம். சில பேருக்கு தனியா மிளகா வந்து அரைச்சி போடுறது பிடிக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தனியாத்தூளும் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம்.
நான் மூணு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. குக்கரோட ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த வெயிட்டு வேறு பிரச்சனை பண்ணுது, கழட்டவே கஷ்டமாக இருக்குது. மட்டன் நல்லா வெந்திருக்குது. லித்துக்குட்டிக்கு தேவையான சூப் எடுத்து வச்சுட்டு மற்றதை சுக்கா செஞ்சிடலாம். ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்புக்கு வந்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் கொஞ்சோண்டு டேஸ்ட்டுக்காக முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பம் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். எப்போ வெங்காயம் வதக்க போனாலும் என் கை ஆட்டோமேட்டிக்காக உப்பு கிட்ட போய்டும். அந்த மாதிரி என் பிரெயினில் ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கு. அது டெலிட்டே பண்ண முடியாது என்னால். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் மட்டன் வேக வைக்கும்போது அதுலேயும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வதங்கினதுக்கப்புறம் அந்த கறியை ஆட் பண்ணிடலாம். வேக வச்ச கறியை மட்டன் அதில் ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூளும் அரைச்சி வச்சிருந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். நான் வந்துட்டு ஹாஃப் கேஜி மட்டன் எடுத்திருந்தேன்.
மசாலாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இல்லைன்னா அதில் கசகசா போட்டுக்கிறதுனால அங்கங்கே கட்டி கட்டியாக உட்கார்ற மாதிரியே ஆகிடும். நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சிடணும். மட்டன் வாங்கும்போது சாஃப்டான மட்டனானு கேட்டு வாங்கணும். அப்போ தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி வேக வைக்கலாம். இல்லைன்னா நம்ம தெரியாமல் அதிகமாக வேக வச்சிட்டோம்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆகிடும். உப்பு காரம்லாம் பார்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் தண்ணி நல்லா வற்றி மசாலா ட்ரை ஆகும். இந்த வீடியோ லாஸ்ட் வீக் சண்டே எடுத்தது, எடிட் பண்ணி வச்சுட்டேன். ஆனால் வாய்ஸ் கொடுக்க முடியல. பகல்லாம் அந்த லித்துக்குட்டி தூங்குறதே இல்லை. லித்து தூங்கினா மட்டும் தான் என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியலன்னா அம்மா அம்மான்னு சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருப்பான். வாய்ஸ் கொடுக்கவே விட மாட்டான். அம்மா நானும் பேசுகிறேன்னு ஏதோ பேசிகிட்டே உட்காந்துருப்பான். சுக்கா ரெடி ஆகிறதுக்குள்ளே சாதத்தை ரெடி பண்ணிடலாம். சாதம் வந்துட்டு தாளிக்கலை, சும்மா தயிர் ஊற்றி கிளறி மட்டும் வச்சுட்டேன். எப்பயுமே சாதம் வெந்ததுக்கப்புறம் முதல்ல வந்துட்டு காக்காவுக்கு எடுத்து வச்சுட்டு தான் அடுத்தது நாங்கள் எங்களுக்கு யூஸ் பண்ணிப்போம். இது ஒரு ஈஸியான மட்டன் ரெசிபி. என்ன இதுக்கு சின்ன வெங்காயம் உரிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம், ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். சுக்கா நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது வந்துட்டு சூடான ரைஸ் கூட சர்வ் பண்ணலாம், இல்லை கா கர்ட் ரைஸ் கூட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியதான். அடுத்து ஈரல் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் நறுக்குன பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலை பொரியறதுக்குள்ளே ஸ்டவ் ஃபுல்லாக எண்ணெய் ஆக்கிடுது. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவையாக துடைக்க வேண்டியிருக்கு இந்த கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கினோன்னா அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அதை எண்ணெயில் வதக்கிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல வாசனை வரும். அந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வாசனையை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் காட்டி கொடுத்துரும் நம்ம நான்வெஜ்ஜாக இன்றைக்கி செய்கிறோன்னு. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க மட்டன் லிவர் எடுத்துக்கிட்டால் வயிற்றில் உள்ள பேபியோட வெயிட் வந்துட்டு அதிகமாகும். இதுக்கப்புறம் மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள் எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். லிவரை வந்துட்டு மா அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நார்மலாகவே நான்வெஜ் வந்துட்டு அரிசி களைஞ்ச தண்ணியை வச்சு அலசுனோம்னா கவுச்சி வாடை அடிக்காமல் இருக்கும். இப்போ வந்துட்டு கழுவி வச்சுருக்க லிவரை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக விட்டுடலாம். நான் அரிசி களைஞ்ச தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு காரம்லாம் பார்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சாலே பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அப்படி வேகலைன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம். மட்டன் லிவர் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இதில் வந்துட்டு கடைசியாக கொஞ்சம் காரத்துக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எப்போயுமே மட்டன் லிவர் சாப்பிடும்போது சூடாக தான் சாப்பிடணும். ஆறிடுச்சுன்னா ஒரு மாதிரி கல் மாதிரி ஆன மாதிரி இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நல்லா கார சாரமாக ரெண்டு டிஷ்ஷும் ரெடி ஆகிடுச்சு. தயிர் சாதத்தை கிளறிட்டு போய் சாப்பிட வேண்டிதான். மேரேஜ் ஆகி சென்னைக்கு வந்த புதுசில் இதெல்லாமா பேக் பண்ணி விற்பாங்க அப்படின்னு தோணுன விஷயங்கள்ல ஒன்று ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இன்னொன்று கர்டு. ஊரில் வந்துட்டு தயிர் இன்னைய வரைக்கும் அம்மா உரைக்கி ஊற்றி தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இது அவ்வளோளவுக்கு புளிப்பு இல்லை. ஆரம்பத்தில் என்னடா இது புளிப்பே இல்லாமல் இருக்குது அப்படின்னு தோணுச்சு. இப்போ காலப்போக்கில் எனக்கு இது பழகிருச்சு. ஊருக்கு போய் அந்த தயிர் சாப்பிட்டா பயங்கர புளிப்பாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்படியே உரைக்கி ஊற்றி வச்சாலும் இவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்க மாட்டேங்குது. இவங்களாம் அந்த பேக்கெட் தயிருக்கு பழகிட்டாங்க.
தயிர் சாதம் கிளறும்போது நல்லா பால் ஊற்றி கிளறினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த ஜெஷுக்கு அப்படி ஊற்றினா பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு மட்டும் தனியாக தண்ணி ஊற்றி தான் கொடுக்கணும். நான் அதனால் தண்ணி ஊற்றாமல் வடித்த கஞ்சி இருக்கும்ல, அதையே ஆட் பண்ணிக்கிறது. அது ஊற்றும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இவங்களுக்கு இப்படி செஞ்சால் பிடிக்கும், அவங்களுக்கு அப்படி செஞ்சால் பிடிக்கும்னு ஒன்று ஒன்றே பார்த்து பார்த்து செஞ்சு ஒரு ஸ்டேஜில் நமக்கு என்ன பிடிக்குங்கிறதே மறந்து போயிடுது. சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் நம்ம பிளான் பண்ணால் நமக்கு என்ன வேலை வைக்கலாம்னு இந்த பசங்க பிளான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவன் ஆசைப்பட்டு ஏதாவது வளர்க்கணும்னு வாங்கிட்டு வந்து அதையும் பார்த்துக்கிற வேலையை என்கிட்ட ஒப்படைச்சிடுவார். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணுறேன்னு சொன்னால் இப்போயே க்ளீன் பண்ணி கொடுக்கணும்னு ஒரே ரகலை. இல்லையா நான் க்ளீன் பண்ணுறேன்னு நிற்பான். அப்படி அவனை க்ளீன் பண்ண சொன்னோம்னா ஏற்கனவே ரெண்டு மூணு பவுல் உடச்சிட்டாரு, அப்புறம் இதையும் உடச்சிடுவாருன்னு பயந்துட்டு நானே போய் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இவன் ஆசைப்பட்டு வாங்குறது தப்பு கிடையாது, அதை அவன் பார்த்துக்கணும். அதை பார்த்துக்காம அதுக்கு ஃபுட்டு போடுறது, அதை க்ளீன் பண்ணுறது எல்லாமே நான் தான் பண்ண வேண்டியிருக்கு. ஏற்கனவே ஒரு நாலு ஃபின்ச்சஸ் வேறு வாங்கி வச்சிருந்தேன், அதை அம்மா கிட்ட கொடுத்து விட்டுட்டேன். அந்த இடத்தெல்லாம் ரொம்ப ஸ்பாயில் பண்ணி வச்சிருதுங்கிறதுனால. இந்த புத்தா மாங் ஸ்டாச்சஸ் வந்து நான் அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இது ரொம்ப க்யூட்டாக குட்டியாக அழகாக இருக்கும். என்னோடய ஃபேவரட் இது. என்ன தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் ரெண்டே நாளில் ஒரு மாதிரி ஒயிட் கலரில் பவுடர் ஆட்டம் அதில் தூசி படிஞ்சிரும். எதையாவது ஒன்று க்ளீன் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்து அதை க்ளீன் பண்ணணும் இதை க்ளீன் பண்ணணும்னு நம்ம மைண்டில் செட் ஆகிடும். அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதே மறந்து போயிடும். இந்த க்ளீனிங் வியாதி எனக்கு மட்டும் தான் இருக்கா, இல்லை உங்களுக்கும் அந்த மாதிரி இருக்குமா? எனக்கு இந்த கவுண்டர் டாப்லாம் நைட்டு க்ளீன் பண்ணி வச்சா தான் நைட்டு ஒரு சாட்டிஸ்ஃபைடான தூக்கமே வரும். இல்லைனா ஏதோ ஒரு விஷயம் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். சார் என்ன க்ளீன் பண்ண சொல்லிட்டு விளையாட போயிட்டார். அவருக்காக வந்துட்டு ஒரு பாக்ஸ் ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்துருச்சு. அவர் வந்தோடனே கொடுக்கணும். அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு ஏதாவது திங்ஸ் ஆர்டர் போட்டு அது வந்து இருந்துச்சுன்னா அதை உடனே பிரித்து பார்த்தோன்னு அண்ணனும் தம்பி ரெடியாக நிற்பாங்க. நான் சரி வீடியோ எடுத்து பிரிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருப்பேன். அண்ணன்ட்டையும் தம்பிட்டையும் அதை ஒளிச்சு வைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கிற வரைக்கும் தான் பாக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பவுச்சாக யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதிகபட்சமாக அந்த ஸ்டெப்பு வச்ச பா பாக்ஸு இல்லை ஜாமெட்ரி பாக்ஸ் அதுதான் யூஸ் பண்ணுவோம். இப்போ இவங்க லாக் வச்சது வேணும், அப்படி ஓப்பன் பண்ணணும், இப்படி ஓப்பன் பண்ணணும்னு ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது இவங்களுக்கு. சார் வந்துட்டு நம்பர் லாக் வச்சு தான் பாக்ஸ் வேணும்னு கேட்டு இதை தேடி கண்டுபிடிச்சி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்போ ஆர்டர் போட்டது இப்போ தான் கிடச்சிச்சு. The great Karikalan magic show மாதிரி சார் பட்டன்லாம் அழுத்தி வித்தையெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருந்தார். பாக்ஸ் நல்லா குவாலிட்டியாக இருந்துச்சு. நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா அம்மா அப்பா கிட்ட கேட்க ரொம்ப தயங்கி பயந்து தான் கேட்போம். ஆனால் இப்போ உள்ள பசங்க அப்படி கிடையாது. ஏதாவது வேணும்னு அம்மாக்கிட்ட ஆர்டர் பண்ணுறாங்க, எனக்கு இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு சொல்லவே வேண்டியதில்லை. அம்மா அப்பாவுக்கு பயந்து இப்போ அம்மா அப்பா ஆன பிறகும் பயந்து வாழ வேண்டியிருக்குது. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.